SJ Organics நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. SJ Organics சார்பில் நம்ம அப்பப்போ ஆஃபர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அந்த ஆஃபர் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம கிட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாட்டு ரக காய்கறி விதைகள், grow bags, organic fertilisers, drain cell mat, cocopeat, lotus tubers, hundred கலர்ஸ்க்கு மேலே table roses, food products, herb products அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Courier service and parcel service ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சர்வீஸ் கம்ஃபர்ட்னு சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துடுவோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாமே நாட்டு செவ்வந்தியோட பூக்கள்ங்க. இந்த பூக்கள் உங்களுக்கு வந்து பூக்களோடவும் நாங்கள் வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ நம்மக்கிட்ட சாப்ளிங்காக அவைலபிளாக இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு சாப்ளிங்னா நிறைய பிளான்ட் கிடைக்கும், எங்களுக்கு சாப்ளிங் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிற சைஸில் தாங்க நம்மக்கிட்ட சாப்ளிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு செட் ஆஃப் கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய சைஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் பட் வந்து ஸ்டார்ட் ஆகிறப்போ ஸ்டேஜஸில் இருக்குது. இன்னொரு செட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நார்மல் சாப்ளிங் சைஸில் இருக்குது. இந்த ரெண்டு செட்டும் கலந்த தேர்ட்டி சாப்ளிங்ஸ் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நைன் கலர்ஸ் இதில் வந்து மிக்ஸ் ஆகி இருக்குது. இது மிக்சிங் கலருங்க, செப்பரேட் கலர் நாங்கள் வந்து டேக் பண்ணல. இது எல்லாமே ரூட்டட் பிளான்ட். இந்த செடியை நீங்கள் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் புதுசு புதுசாக தளிர் வரும் இல்லைங்களா, அதிலிருந்து நீங்கள் கட்டிங் எடுத்து வச்சு புது செடியை உருவாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுவே புதினா வேரெல்லாம் கீழே போக போக புது செடி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுலேருந்துமே சைடில் புது செடிகள்லாம் உருவாகிடும். இன்றைக்கி காம்போவில் புக்கிங் போடுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் அவைலபிளாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்க அப்படின்னா purple colour hibiscus and purple colour சக்கரவள்ளி கிழங்கு. இந்த பர்பிள் கலர் ஹைபிஸ்கஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பிளான்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இருக்கிறது நல்ல மெச்சூர்டு பிளான்ட்டுங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டும் போதே தெரியும், ஆல்மோஸ்ட் பட்ஸோடு தான் நம்ம வந்து காட்டியிருக்கிறோம். பூச்சி தாக்குதல் அவ்வளவா இந்த பர்பிள் கலர் ஹைபிஸ்கஸ்க்கு வர்றது இல்லைங்க. ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு பட்ஸ் வரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ரகம் இது. சக்கரவள்ளி கிழங்கு கட் பண்ணாலும் உள்ளே வந்து பர்பிள் கலராக இருக்கும் இல்லைங்களா, அந்த பிளான்ட்டை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பிளான்ட்டோட சைஸ் என்ன அப்படின்றத வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். இதுதான் பர்பிள் கலர் சக்கரவள்ளி கிழங்குங்க. இது காம்போவாக மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம், செப்பரேட் பிளான்ட்டாக நம்ம கொடுக்கல. காம்போ ஒன் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வந்தி, நாட்டு ரக செவ்வந்திங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து பேக்கிங் பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்பரா, மறிக்கொழுந்து, ஜாதி மல்லி, கலர் காக்கட்டான். இது வந்து செகண்ட் காம்போ. தேர்ட் காம்போ பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் ஸ்வீட் பொட்டேட்டோ அண்ட் பர்பிள் கலரில் செம்பருத்திங்க. பிளான்ட்டோட சைஸ் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புக்கிங் போடுறவங்களுக்கு தமிழ்நாடு ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குதுங்க. இதில் சிங்கிள் பிளான்ட் நம்ம வந்து இன்றைக்கி சேல்க்கு கொடுக்கல. இந்த சீசனில் செவந்தி சாப்ளிங்ஸ்லாம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி டேஸ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே உங்களுக்கு ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் மல்டி கலர்ஸ் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். செப்பரேட் கலர் நம்ம வந்து டேக் பண்ணலைங்க.
செவ்வந்தி பூக்கள்லாம் உங்களுக்கு செடியில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாட்கள் வந்து பூக்கள் வாடி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு பார்க்கும்போதே ஒரு ப்ளசன்ட் ஃபீல் கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். பூஜைக்குமே சிலர் யூஸ் பண்ணுவாங்க. க்ரீன் கலர் ஜெர்பரா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. செப்பரேட்டாக வேணும்னா நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாங்க. பர்பிள் கலர் ஹைபிஸ்கஸ் பிளான்ட் நாம் ஒரு ஃபைவ் இன்ச் பாட்டில் ரொம்பவே சூப்பரான பேக்கிங்கில் தான் வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுக்குறோம். பிளான்ட் எல்லாமே ஆல்மோஸ்ட் பட்ஸில் தாங்க அவைலபிளாக இருக்குது. நாம் பிளான்ட் டிஸ்பேச் பண்ணினதுக்கப்புறம் ட்ராக்கிங் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிவிடுவோங்க. நீங்கள் ஆர்டர் புக் பண்ணும்போது அட்ரஸ்க்கு கீழே உங்களுக்கு எந்த கொரியர் சர்வீஸ் கம்ஃபர்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணிங்கன்னா நாங்கள் அதிலேயே டிஸ்பேச் பண்ணி கொடுத்துடுவோங்க. இன்னைய காம்போ ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.